கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய காலை வேத தியானம் ஏசாயா 26:20. என் ஜனமே, நீ போய் உன் அறைகளுக்குள்ளே பிரவேசித்து உன் கதவுகளை பூட்டிக்கொண்டு சினம் கடந்து போக மட்டும் கொஞ்ச நேரம் ஒளித்துக்கொள். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்கிறார், அறை கதவை பூட்டி அந்தரங்கத்தில் வேண்டுதல் செய்யும் உனக்கு வெளியரங்கமான பதில் காத்திருக்கிறது. குறிப்பிட்ட சில நெருக்கடியான சூழ்நிலையில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, நெருக்கடியான சூழ்நிலையை தாக்குப்பிடிக்க முடியாமல் தடுமாற்றத்தில் உழன்று கொண்டு இருக்கிறீர்களோ, கலங்காதிருங்கள். ஓடி போய் அறைக்கதவை பூட்டி ஆண்டவருடைய பாதத்தில் விழுந்து ஆண்டவரை நோக்கி உள்ளத்தை ஊற்றி மன்றாடுங்கள். ஆண்டவர் உங்கள் ஜெபத்தை ஒருபோதும் புறக்கணிக்க மாட்டார், ஒருபோதும் தள்ள மாட்டார், ஒருபோதும் அலட்சியம் செய்ய மாட்டார். நிச்சயமாய் அந்த ஜெபத்திற்கு பதிலை கொடுப்பார். அன்புக்குரியவர்களே, ஏதோ ஒரு கடினமான சூழ்நிலையில் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அந்த கடினமான சூழ்நிலையை மாற்ற கர்த்தர் வல்லவர். நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் உங்களை ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து பாவங்களை அறிக்கையிட்டு ஜெபம் பண்ணுங்கள். ஒரு பெரிய சேமம், ஒரு பெரிய விடுதலை, ஒரு பெரிய இரக்கம், ஒரு பெரிய திறந்த வாசல் உங்களுக்கு வருவதை உணர்வீர்கள். ஆமேன். கோபங்கள் கடந்து போய்விடும், போராட்டங்கள் கடந்து போய்விடும், ஆபத்துக்கள் கடந்து போய்விடும், ஆசீர்வாதம் கடந்து வருவதை காண்பீர்கள். ஜெபிக்கலாம். பரலோகத்தின் பிதாவே, இப்பொழுதும் பல்வேறு சூழ்நிலையில் சிக்கியிருக்கிற மக்கள் இந்த ஜெபத்தில் இணைந்து ஆண்டவரே உம்மை நோக்கி வேண்டுதல் செய்கிற வேளையிலே அற்புதமாய் பதில் கொடுக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். எல்லா கோபங்கள் மாறட்டும், எல்லா சினங்கள் மாறட்டும், ஒரு ஆசீர்வாதத்தின் நல்ல திறந்த வாசல் உண்டாகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.